ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கேரளா ஸ்டைலில் மீன் குழம்பு தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மீன் குழம்பும் மீன் வறுவலும் இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். கிழங்கான் மீன் அப்படின்னு சொல்லுவாங்க, லேடி ஃபிஷ் தான் இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். மீன் குழம்பை நம்ம அன்றைக்கே சாப்பிட்றத விட செஞ்சு ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன். அதுவும் தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் இந்த மாதிரி புளி மட்டும் ஊற்றி நம்ம செய்யும்போது அந்த குழம்பு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெளியவே வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு கெடவே கெடாது. 2 நாள் ஆனாலும் அப்படியே இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு 10-15 சின்ன வெங்காயம் மிக்சியில் அடிக்கிறத விட இந்த மாதிரி அம்மி இருந்தால் அம்மியில் நம்ம நசுக்கி எடுத்துக்கலாம். அம்மி இல்லாததுனால நான் இந்த மாதிரி உலக்கையில் போட்டு கொஞ்சம் இடித்து எடுத்து வச்சுக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல்லு போல் பூண்டு அதையும் இடித்து எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்துட்டு மீன் குழம்பு கொஞ்சமாக தான் செய்கிறேன். நீங்கள் வந்துட்டு எவ்வளோ குவான்டிட்டி செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் பூண்டு எல்லாத்தையுமே நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது பாருங்களேன், மலபார் புளி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து நார்மலாக புளி வந்துட்டு தண்ணியில் விட்டு கரைப்போம் இல்லைங்களா, இந்த புளியை நம்ம அந்த மாதிரி கரைக்கக்கூடாது. அதனால ஒரு 2 பீஸ் புளியை நான் அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டேன், மலபார் புளி. கேரளா ஸ்டைல் குழம்பு வைக்கும்போது இந்த புளி கட்டாயமாக போடுங்க. இது நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கும், உடம்புக்குமே ரொம்ப நல்லது. நார்மல் புளியும் நான் வந்துட்டு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு வந்துட்டு தண்ணியில் போட்டு கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். கேரளா ஸ்டைல் மீன் கறிக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்கணும். தேங்காய் எண்ணெய் இல்லாத பட்சத்தில் நீங்கள் நார்மல் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நார்மலாக நம்ம தாளிக்கிறது போல தான் கடுகு, ஜீரகம், பெருங்காயம், வெந்தயம் இது எல்லாமே போட்டுக்கலாம். இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா வெங்காயம் பூண்டு, அதையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி நீங்கள் மீன் குழம்பு ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு 2 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி இது கூடயே சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு லேடி ஃபிஷ் சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. உங்களுக்கு எந்த ஃபிஷ், கடல் மீன் இல்லை வந்துட்டு ஆற்று மீன், எந்த மீன் வேணாலும் வாங்கி நீங்கள் இதே மாதிரி குழம்பு வைக்கலாம். தக்காளியும் நல்லா வணங்கிட்டோம். இப்போ வந்துட்டு நான் குழம்பு பொடி 2 ஸ்பூனும் 1 ஸ்பூன் மிளகாத்தூளும் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு மீன் குழம்பு பொடி இருக்குது அப்படின்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்காக நான் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இந்த மாதிரி மீன் குழம்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவும் வேலையாயிடும். நீங்கள் 2-3 நாள் நீங்கள் தாராளமாக வெளியவே வச்சும் சாப்பிட்லாம், உங்களுக்கு கெடவே கெடாது. நம்ம புளி தண்ணி இது கூட இப்போ நான் சேர்க்கிறேன். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம கேரளா புளி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, மலபார் புளி, அந்த துண்டை நம்ம அப்படியே இதில் போட்டுறணும். தண்ணியெல்லாம் விட்டு கரைக்கக்கூடாது. அப்படியே அந்த பீஸை இதில் போட்டுற வேண்டியது தான். இப்போ இந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வச்சிடலாம். நீங்கள் இந்த மலபார் புளியை வந்துட்டு நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயும் சேர்க்கலாம், இல்லையா நீங்கள் குழம்பு இறக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் மீன் வறுவல் பண்ணிட்டு வந்துடுறேன். குழம்பு சைடில் ரெடி ஆகிட்டுருக்கு. இரும்பு கல்லில் தான் நான் மீன் வறுவலுக்குமே தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கிறேன். மீனை நல்லா கழுவிட்டு அதில் மீன் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் எல்லாமே பிழிஞ்சு போட்டு நான் 2 மணி நேரம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நல்லா மீன் இப்போ ஊறி இருக்குது. மீனை பெரட்டிட்டு கொஞ்சம் நல்லா நம்ம இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பொரிக்கும் போது இன்னும் அதுக்கு சுவை அதிகமாக இருக்கும். என்னோட பையனுக்கு மீன் குழம்பு, மீன் வறுவல்னால் ரொம்ப பிடிக்குங்க. வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்த மாதிரி நான் மீன் குழம்பும் மீன் வறுவலும் செஞ்சு கொடுத்துருவேன். சின்ன பசங்க பார்த்திங்கன்னா சிக்கன் மட்டன் வந்துட்டு கொஞ்சம் கடிக்கிறதுக்கு சிரமப்படுவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி மீன் குழம்பு வறுவல் செஞ்சு கொடுக்கும்போது அது சாஃப்டாக தான் இருக்கும், உடம்புக்குமே ரொம்ப நல்லது. அவங்க ஈஸியாகவும் சாப்பிட்ருவாங்க. மீனில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒமேகா 3 ரொம்ப அதிகமாக இருக்குது, விட்டமின் டி ரொம்ப அதிகமாக இருக்குது. இது ரெண்டுமே இப்போ வளரக்கூடிய குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் வாரத்துக்கு ஒரு நாளாவது நீங்கள் நல்ல மீன் கடையில் வாங்கி, சுத்தமான மீனாக வாங்கி இந்த மாதிரி நீங்கள் அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு ஃபேட்டி ஆசிட்ஸ் இதில் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரியான ஃபேட்டி ஆசிட்ஸ், ப்ரோட்டீன் இதெல்லாம் வந்துட்டு பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் கட்டாயமாக வாரத்துக்கு ஒரு நாளாவது மீன் சேர்த்துக்கோங்க.
இப்போ நான் வந்துட்டு மீன் கழுவி வச்சுருந்தேன் ஏற்கனவே. உப்பு மஞ்சள்லாம் போட்டு நல்லா கழுவி தான் வச்சுருந்தேன். அந்த மீன் துண்டை இது கூட சேர்த்து ஒரு 2 ட்ராப் தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஒரு 3-4 நிமிஷம் போல் கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறேன். அவ்வளோதான், நம்மளோட குழம்பும் ரெடி, மீன் வறுவலும் ரெடி. நீங்களும் கட்டாயமாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.